வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு தமிழ் 2ஆம் பருவம் கலங்கரை விளக்கம். இந்த பாடத்துல இருந்து வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். குறு வினா: மரக்கலங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது எது? மரக்கலங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கின் ஒளி. கலங்கரை விளக்கில் எந்நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும்? கலங்கரை விளக்கில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும். சிறு வினா: கலங்கரை விளக்கம் பற்றி பெரும்பாணாற்றுப்படை கூறும் கருத்துக்களை எழுதுக. கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றம் அளிக்கின்றது. அது ஏணி கொண்டு ஏற முடியாத அளவுக்கு உயரத்தை கொண்டு இருக்கின்றது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கின்றது. சிந்தனை வினா: கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளைத் தவிர வேறு யாருக்கெல்லாம் பயன்படும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? கடல் ஆய்வு செய்பவர்கள், மீனவர்கள், கப்பற்படை வீரர்கள், கடலில் மூழ்கி முத்து எடுப்பவர்கள். 7ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.